பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கிறோம். கடுகு பொரியட்டும். இந்த பூண்டு இப்படி கொர கொரன்னு மிக்சியில் ஓட்டி வச்சுருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா கடுகு பொரிஞ்சிடணும். நம்ம இந்த பொடி பண்ணுறதுக்கு மட்டும் ப்ளைனான கடுகு வாங்கிட்டு வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு டப்பாவில் வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு வெந்தயம் சீரகமெல்லாம் தனித்தனியாக பொடி பண்ணி வச்சுப்போம். வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது கடுகு பொரிஞ்சிச்சு. நான் தீ குறைச்சிட்டு இது ஃப்ளேம் குறைச்சிட்டேன். பூண்டு போட்டுக்கலாம். 300லேயே தான் வச்சுருக்கேன். ஃப்ளேம் குறைச்சிட்டேன். பாருங்கள், ஃப்ளேம் குறைச்சி வச்சுப்போம். இது கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்சம் இப்படி வதங்கட்டும். பாருங்கள், நுர அடங்கிடுச்சா அப்படின்னா இது நல்லா பொரிஞ்சிடுச்சின்னு அர்த்தம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த டைமில் மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். போதும், அதுவே போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு அரை கரண்டி போட்டு இது கொஞ்சம் அந்த மிளகாத்தூள் பச்சை வாடை கொஞ்சம் போகட்டும். நான் ஃப்ளேம் குறைச்சிட்டேன். சும்மா 300ல் இருக்குது. சும்மா லாஸ்ட்டு இது அடியெல்லாம் பிடிக்காத அளவுக்கு இப்படி கிளறிக்கிட்டு இருக்கணும். பாருங்கள், இப்படி வந்துடணும். இந்த டைமில் பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது என்கிட்ட இருக்கிறது போட்டுறேன். அரை கரண்டிக்கு தான் இருக்குது. தேவையான அளவுக்கு உப்பு ஒரு 2 கரண்டிக்கு போடுறேன். 2 ஸ்பூன், ஒரு 2 ஸ்பூனுக்கு போடுறேன் உப்பு. இது மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இது மிளகு, இது கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகும் நான் போட்டிருக்கேன். எல்லாம் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம வீட்டில் எப்போவுமே வச்சுருப்பேன். இந்த செலவுத்தூள் குழம்பு, காரக்குழம்பெல்லாம் செஞ்சோம்னாக்கா அது கூட ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்குவேன். இந்த மிளகு குழம்பு, வத்த குழம்பு, அதுக்கெல்லாம்.
இப்போது மாங்காய் சீசனே இல்லை. இந்த டைமில் வந்து விற்றதா, சரி 1 கிலோ வாங்கி சரி இது மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். காஷ்மீரி மிளகா போட்டால் நல்லா ரெட்டாக இருக்கும். நான் இந்த குளிருக்கு மிளகு கொஞ்சம், இது மிளகும் கடுகும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டோம்னா நல்லது. அதுக்காக இப்படி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஃப்ளேம் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. உப்பு எல்லாம் அதிகமாகவே தேவையில்லைங்க. நான் ஒருத்தருக்கு கொடுத்தேன். கொடுத்த உடனே கரெக்டாக காரம்லாம் அதிகமாக காரம் இல்லாமல் நல்லா இருக்குது அப்படி சொன்னாங்க. அப்படி அதிகமாக காரம் போடக்கூடாது, நமக்கே நல்லதில்லை. எனக்கு நானும் மாத்திரை சாப்பிட்றேன்னா அதிகமாக காரம் சாப்பிட மாட்டேன். அதனால தான் அந்த ஐஸ்கிரீம் ஸ்பூன் தான், அதில் மூணே மூணு ஸ்பூன் கரெக்டாக இருக்குது அதுவே. சும்மா கொஞ்ச நேரம் நீங்களும் இதேமாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. இன்றைக்கி ஜும்மா நாள், எல்லாருக்கும் ஜும்மா முபாரக். ஜும்மா முபாரக்னா எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடுறவங்க, இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் துவாக்களும். அல்லாஹ்விடம் நான் துவா செய்கிறேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. ஒரு ஹயாத்துன்ற பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்கோம், பொண்ணு கிடைக்கல, துவா செய்யுங்கன்னு கேட்டிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய துவா கபூல் ஆகிட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த பிள்ளைக்கு சுக்ரான் ஆயிடுச்சு அந்த பையனுக்கு. இதேமாரி நல்லபடியாக கல்யாணமும் நடக்கணும்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய அந்த எல்லாருடைய துவாவும் இருக்க வச்சு தான் நான் சொன்னேன், நீங்கள் செஞ்சீங்க. நான் உங்ககிட்ட சொல்லி ஒரு 3 காரியங்கள் நல்லா நடந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்கும் நன்றி. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ்.